ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எண்பத்து ஐந்தாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் நன்மையானதைத் தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனைக் கொடுக்கும்.
நம்முடைய தேவன் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கின்றவர். மனுஷர்கள் படுகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் கண்டு சந்தோஷப்படுகிறவர் அல்ல, கண்ணீரை துடைக்கின்றவர். இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள், கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆம், நம்முடைய தேவன் நன்மையானவைகளையே கொடுக்கின்றவர். மனிதர்களிடத்திலிருந்து அநேக தீமைகள் நமக்கு உண்டாகலாம். அநேக வேதனைகளையும் வருத்தங்களையும் அவர்களால் நாம் அனுபவிக்கலாம். பெற்றோரிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய சுதந்திர வீதங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்காமற் போகலாம். ஆனால் தேவன் நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றவர். பிள்ளைகளிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் பெற்றோருக்கு கிடைக்காமற் போகலாம். தேவன் அவைகளுக்கும் மேலாக தந்து பராமரிக்கின்றவர், ஆதரிக்கின்றவர். பெற்றோர் ஒருவேளை பாரபட்சத்தோடு நடந்து கொண்டது நிமித்தம் நாம் கைவிடப்பட்டிருக்கலாம். நாம் மிகவும் கஷ்டத்தை அனுபவிக்கின்ற நிலைக்கு தள்ளப்படலாம். தேவன் நன்மையானவைகளை கொடுப்பார். நிறுவனத்திலேயோ மற்ற இடங்களிலேயோ மிகவும் கடினமாக உழைத்து கஷ்டமான காலங்களிலே பேருதவியாக நாம் நின்றிருக்கலாம். சரிவின் நாட்களிலே நிறுவனங்களை தூக்கி நிறுத்தி இருக்கலாம். ஆனாலும் நாம் பட்ட பிரயாசங்கள் எண்ணப்படாமல் பாரபட்சமாய் ஓரவஞ்சனையோடு நடத்தப்படலாம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒன்றாக சேர்ந்து வேலைகளையும் தொழில்களையும் நிறுவனங்களையும் நடத்தினவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒருவன் புறக்கணிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு கைவிடப்பட்டு போகலாம். கர்த்தர் நன்மையானதை தருவார். நேசிப்பார்கள், ஆதரிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்த்த இடங்களில் நமக்கு ஏமாற்றங்கள் மிஞ்சி இருக்கலாம். தேவன் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கின்றார். நமக்கு உதவி செய்ய வேண்டியதும் நன்மை செய்ய வேண்டியதுமான வேலைக்காக அவர் காத்திருக்கின்றார். ஒருவேளை நாம் எதிர்பார்த்த நேரங்களில் அந்த பலன்கள் வராதது நிமித்தம் நாம் வருத்தப்படலாம். தேவன் நமக்கு நன்மை செய்ய வேண்டிய வேலைக்காக காத்திருக்கின்றார். தம்முடைய ஜீவனையே கொடுத்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மையை கொடாதிருப்பது எப்படி? கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொண்டு நன்மையை அனுபவிக்கின்ற வேலைக்கு காத்திருப்போம். நிச்சயமாய் நம்முடைய தேவன் நன்மையோடு நம்மை சந்திக்க வருவார். சமாதானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்மைகளை கொடுக்கின்ற தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மனுஷர்களிடத்திலிருந்தும் ஆதரிக்கின்றவர்களிடத்திலிருந்தும் எங்களுக்கு நன்மைகள் வராதிருந்தாலும் நீர் எங்களுக்கு நன்மையை கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கின்றபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தேவைகளும் எங்கள் சூழ்நிலைகளும் எங்கள் மனதும் உமக்கு நன்றாக புரியும். நீர் அவைகளை நன்றாய் அறிந்திருக்கிறீர். ஆகவே எங்களுக்கு நீர் கொடுக்க போகின்ற நன்மைக்காக நம்பிக்கையோடு காத்திருக்க தொடர்ந்து எங்களுக்கு கிருபை தாரும், மனதிடனையும் தாரும்.
பெற்று சந்தோஷப்பட்டு உம்மை துதிக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.